ஹாய்ங்க, ஹரி அவங்க அப்பா வாங்கி அமிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இப்போ நம்ம ஹரியோடைய டப்பாக்குள்ளே ஒன்று ஒன்றா அடுக்கிடலாங்க. நான் அடுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு.
என்னாச்சு?
நான் வைக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்களேன்.
ம். இது எனக்கு பிடிச்சிருக்கு. இது ஐந்து
பிஸ்கெட் மட்டும் வைக்க முடியலங்க இதில். பிஸ்கெட் மட்டும் தனியாக வச்சுக்கலாம்.
குட்டை குட்டை இருந்துச்சுன்னா எனக்கு பண்ணலாம்.
பார்த்தீங்களா எல்லாத்தையுமே? இந்த பிஸ்கெட் வந்து மூணு பிஸ் மூணு பேக்கெட் நூறுரூபாயாங்க. மூணு நூறுரூபா. ஓகே, பிடிச்சிருக்குங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. ஓகே, பாய். ஹரி, என்ன ஸ்நாக்ஸ்லாம் ஓகேவா?
ம். ம்.
நல்லா இருக்கா? ஏதாவது சொல்லணுமா டேடிக்கு? என்ன சொல்லணும்?
அப்பா, நான் டியூஷன் போயிட்டு அவன் குள்ள செய்தாங்கப்பா, என்ன பண்ற? ஆமா, இது தான் இது சாட்டிய.
அப்புறமா பேசுவேன், இங்கே பேசிட்டு அப்புறமா சொல்லுங்கள்.
இது சா
ஓகே, பாய்ங்க.